டே மாடசாமி, அந்த காரை புடி. போ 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 போடா, சீக்கிரமா போடா, வேகமா போடா, போய் மடக்கு, போ போ போ, சீக்கிரம் போ, போயிட போறான், போடா. இறங்கி வாங்க, இறங்குங்கன்னு சொல்றேன்ல. ஏன்னா நீங்க பாட்டுக்கு வந்தீங்க, தங்குனீங்க, உங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்க, அவ்வளவுதானா?
இல்லை
மாடசாமி, நீ கிளம்பு.
சொல்லுங்கய்யா. ஆ சரிங்க.
இல்லை, போய்ட்ருங்கய்யா. இனிமே உங்கள் யாருக்கும் தொந்தரவு தரமாட்டேன். நான் இந்த ஊரை விட்டே போயிடுறேன்.
அப்படியா? போறதாவே முடிவு எடுத்துட்டீங்களா?
ஆமாங்கய்யா, எல்லாமே என் தப்பு தான். நீங்கள் யாருமே என்னை மன்னிக்க தயாராக இல்லை. பெரியப்பா மல்லிகா குடும்பத்தை சமாதானப்படுத்திடுவான்னு சொல்லி தான் என்னை இங்கே அனுப்புனார். ஆனால் என்னால் முடியல. போச்சுங்கய்யா, எல்லாமே போச்சு. என் கனவு, வாழ்க்கை எல்லாமே போச்சு. இனிமே நான் இங்கே கிளம்புறேன்.
அப்போ நீங்க பண்ணது ஒரு சின்ன தப்பு, அப்படிதானே?
நான் பண்ண தப்பை யாருமே சரி பண்ண முடியாது. அதுக்காக மல்லிகாவை மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட என்னால் சத்தியமாக வாழ முடியாது.
அப்போ எல்லாமே முடிஞ்சு போச்சு, அப்படிதானே? சரி, நீங்க போலாம், போங்க. உங்களுக்கு என்ன பணக்காருங்க, நீங்க என்ன ஒன்னாலும் செய்யலாம், நாங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும்.
நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நான் யாருக்காக இங்கே வந்தனோ, யார் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சனோ, அவங்களே என்ன போன்னு சொன்னதுக்கப்புறம் நான் ஏன் இங்கே இருக்கணும் சொல்லுங்க?
அப்படியா? அப்போ உங்க முடிவுல மாற்றம் இல்லை, அப்படிதானே?
இதுதாங்க என் முடிவு. இதுதான் முடிவுன்றது என்னோட தலையெழுத்து.
அப்போ உங்க வீட்டு பெரிய மனுஷங்க உங்களை புறப்பட்டு வர சொல்லி சொல்லிட்டாங்க. நீங்களும் யாரு எக்கேடு கேட்டு போனா நமக்கு என்னன்னு கிளம்பி போயின்னு இருக்கீங்க, அப்படிதானே?
தெரியாது, சத்தியமாக யாருக்குமே தெரியாது. அப்படி தெரிஞ்சால் என் பெரியப்பாவனால் தாங்கவே முடியாது. அதுக்காக இங்கேருந்து உங்களை என்னால் டென்ஷன் ஆக்க முடியாது.
அப்போ நான் சொன்னா கூட கேட்க மாட்டீங்க, அப்படிதானே?
நான் சொன்னதுனால போறீங்களா இல்ல மல்லிகா சொன்னதுனால போறீங்களா?
மல்லிகா எதுவும் சொல்லலை, நானாக தான் எடுத்த முடிவு. மல்லிகாக்கு எதுவும் தெரியாது. சொல்லப்போனால் நான் ஊருக்கு போகிறது கூட மல்லிகாவுக்கு தெரியாது.
அப்படியா? நீங்க போறது மல்லிகாவுக்கு தெரியாதா? நிஜமாவே தெரியாதா?
தெரியாது.
ராத்திரி தூக்கம் வரல, ஏதோ கவலையில படுத்துட்டு இருந்தேன். மல்லிகா நடு ராத்திரில எழுந்து வந்து உங்க கூட பேசுனது, அவ கூட நீங்க பேசுனது எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். உங்களை பிரிச்ச பாவம் எனக்கு வேண்டாம், வாங்க போலாம்.
எங்க மாமா? வீட்டுக்கா?
ஆமா மாப்பிள, நம்ம வீட்டுக்கு தான். நீங்களும் மல்லிகாவும் பேசுனதை கேட்டதுல இருந்தே என் மனசு என்னமோ மாதிரி ஆயிப்போச்சு. அப்பாவுக்கு பிடிக்காத நீங்க எனக்கு வேண்டான்னு உங்களை போக சொல்லிட்டு அவ வளர்த்த லக்ஷ்மி மாட்டுக்கிட்ட போய் அழுதுகிட்டு இருக்கா. பெத்த தகப்பனுக்காக உயிருக்கு உயிரா காதலிக்கிற உங்களையே தூக்கி எறிஞ்சிட்டப்போ பெத்த மகளுக்காக என்னுடைய வரட்டு பிடிவாதத்தை தூக்கி எறியறதுல தப்பே இல்லை மாப்பிள. மாப்பிள, முதல்ல நீங்க வண்டி எடுக்க, வீட்டுக்கு போலாம்.
மாமா, எப்பவுமே உங்க குடும்பமே இந்த அருவா கூட தான் இருப்பீங்களா?
ஆ மாப்பிள, இது தென்னந்தோப்புக்கு போறதுக்காக எடுத்துன்னு வந்தேன். வழியில உங்களை பார்த்தனா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன்.
இல்லை, ராம் மாமா கூட அன்னைக்கு அருவா தூக்கிட்டு வந்து.
என்ன பண்றது, கோபம் வந்தா கண்ணு மண்ணே தெரிய மாட்டேன்னுதே. சரி போலாமா?
மாமா அருவா கொடுங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன். நீங்க வாங்க, வாங்க கார்ல உட்காருங்க.
இப்படியா?
ஆனால் நீயாவது என்ன நம்புனிய, அது போதும், அது போதும். என்ன என்ன உனக்கு தெரியாதா? உனக்காக தான் நான் இங்க இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? உன் கூட காலம் முழுக்க வாழணும்னு ஆசைப்படுற உனக்கு தெரியாதா?
ஐயோ, இந்த பையன் எதுக்கு திரும்ப வருது? ஐயோ, டேய் ராம், டேய், அந்த தம்பி என்னடா இப்படி பண்ணுது?
என்னம்மா?
வண்டி எடுத்துக்கிட்டு திரும்ப வருதேடா. உங்க அப்பா கண்ணுல பட்டா வெட்டி போட்டுருவாருடா. போ, சீக்கிரம் போ. அந்த தம்பி இங்க வர வேண்டாம்னு சொல்லு. போ, போடா.
சிவன் எதுக்குமா இங்க வந்தான்? ஐயோ, காரோட உள்ள வர வரானே. இந்த நேரம் அப்பா வந்தாருன்னா.
ஐயோ வந்துருச்சேடா.
ஏய் ராஜேஷ், சிவன் என்ன இப்பெல்லாம் பண்றான்?
ஐயோ,
ஏய், இங்க எதுக்கு வந்த? உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது, எங்க அப்பா வந்த பிரச்சனை ஆயிரும், போ முதல்ல.
ஆமா தம்பி, எதுக்கு தம்பி இங்க வந்தீங்க? அவர் கண்ணுல பட்டா ஏடா கூடம் ஆயிடும். தயவு செஞ்சு போயிடுப்பா.
ஏங்க இங்க என்ன பண்றீங்க? நீங்க புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா? எங்க குடும்பத்துக்கு எங்க அப்பா வார்த்தை தான் தெய்வ வாக்கு. எங்களால மீற முடியாது. தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்.
டேய், உன்னை என்ன பண்ற பாருடா. ஏய் வா, டேய், யார மரத்துல வாங்க வந்திருக்க?
டேய் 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 டேய், நில்லுடா. என்னடா நீ? டேய்.
நில்லுடா, நில்லு, நில்லுடா, சொல்றேன்ல, நில்லுடா, நிறுத்துடா.
வா, விடுமா நீ. ஏய், வாங்க. ஏய், வா.
அன்னைக்கு போட்ட Drama பத்தாதா, இன்னைக்கும் போடணுமா? ராமு கார்ல வரும்போதே மாப்பிள்ள எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நீ என்ன பண்ற, போய் நல்ல வடை கோழியா புடிச்சு ஒப்படி பண்ணி அம்மா கிட்ட கொடுத்துரு.
ஏங்க எப்படிங்க?
மாமாவை கவுத்துட்டேன்ல.
எப்படிடா?
ஏய், என்ன டாலாம் சொல்கிற? இப்படிலாம் பேசுவியா?
அப்பப்போ சந்தோஷம் வந்தா.
அப்படியா? இப்போ வெக்கம் வருமே.
ம்
கோமதி, நீ எப்பவும் காட்டா குழம்பு வைப்பிய, அந்த மாதிரி வச்சுட்டாத.
ஆ
இது பணக்கார வீட்டு புள்ள, வசதியா வாழ்ந்தது, அதனால திட்டமான காரம் போட்டு வாய்க்கு ருச்சியா பண்ணி விடு.
ஆ சரிங்க.
மல்லிகா, மல்லிகா, மல்லிகா,
ஐயோ.
மல்லிகா இரு. மாப்பிள்ள ராத்திரிலாம் கார்ல படுத்துருப்பாப்புல, உடம்புக்கு ரொம்ப அசதியா இருக்கும். நீ என்ன பண்ற, அவர் குளிக்கிறதுக்கு எதமா வெந்நீர் ரெடி பண்ணு. என்ன சரியா? போமா.
ஐயோ. அண்ணி,
ஐயோ, ஏய், என்னடி, என்ன ஆச்சு?
அண்ணி, அண்ணி, அங்க அங்க அப்பா அவரு.
அவரா?
ஐயோ சான்ஸே இல்ல அண்ணி.
யாரு?
ஐயோ, I'm so happy அண்ணி.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு இவளுக்கு?
எப்படியோ எல்லாம் நல்லபடியா முடிஞ்சு போச்சு. ராமு, நீ சீக்கிரமா போய் கோழியை ஒப்படி பண்ணி கொண்டு வந்து அம்மா கிட்ட கொடு.
அப்பா. ஆ சரிப்பா.
கோமதி, நாம போய் சமையல் வேலை கவனிப்போம். கிளம்பு.
ஆ சரிங்க.
டேய், மாப்பிள்ளை கூட்டு வா.
ஆ
என்னங்க மல்லிகா அவ்வளவு சந்தோஷமா போறா, இங்க வந்து பார்த்தா மாமா ராஜேஷ். என்னங்க என்ன ஆச்சு?
என்ன கேட்டா இங்க கேளு. ஏய், என்ன பண்ண?
நான் ஒன்றும் பண்ணலையே. நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன். மாமா தான் என்னை வழி மறிச்சு மிரட்டி வீட்டுக்கு வாடான்னு கூப்பிட்டாரு. நானும் வந்துட்டேன், அவ்வளோதான்.
ஏய், என்னது ஊரை விட்டு போனியா? எங்க அப்பாவை சமாதானப்படுத்தாம நீ ஊரை விட்டு போக கூடாதுன்னு சொன்னல, எதுக்கு போன?
ஆ, என்ன கேட்டா போய் உங்கள் தங்கச்சி கேளுங்க. நேற்று நைட்டு அவன் என்னை கூப்பிட்டு ஒழுங்கு மரியாதை ஊரை விட்டு போயிடு, எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொன்னான். அதுக்கு மேலே நான் எப்படி இங்கே இருக்க முடியும்? அதான் கிளம்புனேன்.
அண்ணே, அவரு நைட்டெல்லாம் சரியா தூங்கி இருக்க மாட்டாரு. வந்து ரூமை ரெடி பண்ணி கொடுங்க, அவரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டுமே.
ஹேய், இங்கே பாரு. சரி சரி, நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம், நீ போ.
எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியல. ஆனா மொத்தத்துல ஏதோ சந்தோஷமா நடந்திருக்கு. சரி சரி, என்ன இங்கேயே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கீங்க? உள்ள அழைச்சிட்டு வாங்க.
ஆ
ஆ,
வாங்க ராஜேஷ்.
வாங்க.
என்ன இது இங்கேயுமா?
சாரி, வாங்க ராஜேஷ். சாரி ராஜேஷ் இல்லை, இனிமே நீங்கள் மாப்பிள்ள. வாங்க மாப்பிள்ள.
அத்தை, ராஜேஷ் ஃபோன் பண்றான்.
ராஜேஷா என்ன சொன்னாங்களா?
ஆ
சம்மதம் சொன்னாங்களாமா? ராஜேஷ மன்னிச்சிட்டாங்களாமா? எல்லாரும் நல்லா பேசினாங்களாமா? என்ன?
அத்தை அத்தை, நான் இன்னும் கால் அட்டன் பண்ணவே இல்லை.
ஐயோ என்னடா இது, சீக்கிரம் அட்டன் பண்ணுடா.
அட்டன் பண்றேன்.
சீக்கிரம்
அது எனக்கு அட்டன் பண்றதுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. நேத்து வரைக்கும் ராஜேஷ மலைச்சாமி அங்கிள் ஏத்துக்கல. ஐயோ, கட் ஆயிடுச்சு அத்தை.
போடா. பாரதி நீயே பண்ணி என்னாச்சுன்னு கேளு, கொஞ்சம் சீக்கிரம்டா, எனக்கு படபடப்பா வருதுடா.
சரி சரி அத்தை, மறுபடியும் அவனே ஃபோன் பண்றான்.
பண்ண பண்ணு பண்ணுடா.
ஹலோ ராஜேஷ், எப்படி இருக்க?
அக்கா, அவருக்கு சிக்கன் குழம்புல காரம் அதிகமா போடணுமா இல்ல கொஞ்சம் கம்மியா போடணுமா?
என்ன?
ஹலோ ராஜேஷ் இல்லையா?
பாரதி அக்கா, நான் மல்லிகா பேசுறேன்.
மல்லிகா சொல்லு.
அவரு சிக்கன் விரும்பி சாப்பிடுவாரா? நாங்க இங்க நாட்டுக்கோழி பண்ண போறோம், அவருக்கு ஓகேவா? இல்ல சிக்கன் வந்து கடையில வாங்கி பண்ணட்டுமா? அப்பா வந்து மீன் வாங்க போயிருக்காரு. மீன் வறுத்தா பிடிக்குமா இல்ல குழம்பு வச்சா பிடிக்குமா?
ஹலோ மல்லிகா, இப்படி கேட்டுக்கிட்டே போனா எப்படி? நான் எப்படி பதில் சொல்றது?
கொஞ்சம் கேப் விட்டா தானே நான் பதில் சொல்ல முடியும். ஆமா, ராஜேஷ் எங்க? என்னாச்சு? அப்பா என்ன சொன்னாரு? முதல்ல அத சொல்லு.
அக்கா ப்ளீஸ், அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். நேத்து நைட்ல இருந்து அவர் சாப்பிடவே இல்ல.
என்னடா
அவருக்கு எப்படி சமைச்சா பிடிக்கும்னு சொல்லுங்க.
அது
இப்பவே ஆல்ரெடி லேட் ஆயிருச்சுக்கா, சொல்லுங்க அக்கா ப்ளீஸ்.
உன்னோட எல்லா கேள்விக்கும் சமையல் சயின்டிஸ்ட், அதாவது உன் அத்தை தான் பதில் சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இரு. அத்தை, உங்க மருமக கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருக்கா. இதுக்கு மேல என்னால டீல் பண்ண முடியாது. நீங்க தான் பேசணும், பேசுங்க.
மல்லிகா?
ம்,
ஹலோ ஹலோ மல்லிகா, நான் தான் அத்தை பேசுறேன்டா. நல்லா இருக்கியா?
அத்தை, அவருக்கு சிக்கன் குழம்புல காரம் கொஞ்சம் ஜாஸ்தியா போடணுமா இல்ல கொஞ்சம் கம்மியா போடலாமா?
சிக்கன்.
அவரே சிக்கன் விரும்பி சாப்பிடுவாரா? இல்ல நாங்க நாட்டுக்கோழி பண்ண போறோம், அவருக்கு ஓகேவா அத்தை? இல்ல சிக்கனை கடையில வாங்கி பண்ணட்டுமா? அப்பா வந்து மீன் வாங்க போயிருக்காங்க. அவருக்கு வந்து வறுத்தா பிடிக்குமா இல்ல குழம்பு வச்சா பிடிக்குமா? புளி ஜாஸ்தியா போடலாமா இல்ல கொஞ்சம் கம்மியா போடலாமா?
மல்லிகா,
உப்பு எப்படி நார்மலா இல்ல கொஞ்சம் ஜாஸ்தியா போடலாமா?
ஐயோ இருடா, என்ன கொஞ்சம் பேச விடு. நான் ஒண்ணுன்னா சொல்றேன், நீ மனசுல வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா செய், சரியா?
சொல்லுங்க அத்தை, எனக்கு கொஞ்சம் டென்ஷனா இருக்கு, நீங்க சொல்லுங்களேன்.
நான் சொல்றேன், நல்ல மனசுல வாங்கிக்கோ.
அத்தை, அத்தை இங்க வாங்களேன். வாங்க, அங்க பாருங்க.
அப்புறம் மைதாலாம் புரட்டி
ஆ, பாரேன்.
நான் கூட அவ அத்தை கிட்ட தான் பேசிட்டு இருக்கான்னு நினைச்சா ராஜேஷ்க்கு சமைச்சு கொடுக்க அவங்க அத்தைக்கு ஃபோன் பண்ணி சமையல் குறிப்பு எடுத்துட்டு இருக்கா.
ம் ம் எனக்கு உடம்புக்கு முடியல, கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு குடுறீன்னா எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போறவ எப்படி பேசுறா பாரு. கல்யாணம்னாலே பொண்ணுங்களே இப்படிதான் போல இருக்கு. ம் ம்.
அப்புறம் நைட்டுக்கு வந்து பொங்கல் செய்யலாமா கூட மெதுவோட செய்யலாமா?
அவ்வளவுதான்டா. அதுக்கப்புறம் ஹலோ ஹலோ ஹலோ.
கட் ஆயிடுச்சு அத்தை.
கட் ஆயிடுச்சா?
ஆமா பின்ன உங்ககிட்டயே பேசிட்டு இருந்தா அங்க சமையல் பண்ண வேண்டாமா?
ஐயோ
ஐயோவா, என்னாச்சு?
பாரதி, இஞ்சி நல்லா அரைச்சு போடணும், நான் சொல்லவே இல்லை. சீக்கிரம் போடு போடு.
ஐயோ ஐயோ, இருங்க, அதெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. ம், அத்தை, இப்ப என்னாச்சு? அதுக்கா நீங்க இவ்ளோ ஃபீல் பண்றீங்க?
இல்லடா, நம்ம ராஜேஷ் ரொம்ப கொடுத்து வச்சவன்டா. என் புள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். என் புள்ள நல்லா இருப்பான்டா.
அத்தை, மல்லிகா பேசுறதுலே தெரியுதுல ராஜேஷை ஏத்துக்கிட்டாங்கன்னு. அது சந்தோஷமான விஷயம் தானே? அதுக்கே நீங்க கண் கலங்குறீங்க. அழாதீங்க. ம் ம்
அழலடா, ஏதோ சந்தோஷமா தான் இருக்கு.
<laughs> சரி வாங்க. ம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.